கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தினத்துல கூட காலை வேளையில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசன பகுதி ஏசாயா 54:17. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். அநேகர் உங்களுக்காக உங்களுடைய வாழ்க்கையில பதிவிருந்து உங்களுடைய வாழ்க்கையை எப்படியாவது முடிச்சிடணும், இவன் இதோட இது பண்ணிடணும் அப்படின்ட்டு அநேகர் பொறாமையினால, எரிச்சல்னால, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள்னால உங்களை எப்படியாவது அழிச்சிடணும்னு பயங்கர திட்டம் தீட்டியிருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உனக்கு விரோதமா எழும்பும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று. ஏன்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆயுதம், ஒருவேளை சத்துருவினால வருகிற ஆயுதமா, இல்ல பில்லி சூனியங்கள்னால உங்களுக்காக எழுப்பப்பட்ட ஆயுதமா, இல்ல பொறாமையினால போட்டியினால எழுப்பப்பட்ட ஆயுதமா, எப்பேற்பட்ட ஆயுதமா இருந்தாலும் சரி, அந்த ஆயுதங்கள் முற்றிலுமே வாய்க்காதே போகும் என்று சொல்லுகிறார். உங்களுக்கு விரோதமா எழும்புகிற நாவையும் ஆண்டவர் என்ன பண்ணுவாராம், ஒன்றும் இல்லாமல் குற்றப்படுத்தி போடுவாராம். எப்படி குற்றப்படுத்துவாராம்? அவன் இப்படி போயிடுவான், இந்த மாதிரிதான் ஆவான், இப்படிதான் இருப்பான் என்று அநேகர் உங்களுக்கு பின்பாக, புறமுதுகு பின்பாக அநேகர் எதை பேசியிருந்தாலும் சரி, அந்த நாவை எல்லாம் குற்றப்படுத்தும் விதமாய் உங்களை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அதற்கு ஒரு முக்கியமான காரியத்தை நீங்க பின்பற்ற வேண்டியிருக்கிறது. என்னவென்று பார்க்கும் பொழுது, இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரம் என்று சொல்லப்படும் பொழுது, கர்த்தருக்கு என்று ஏதாவது ஒரு வகையில நீங்கள் உதவியா இருக்கும் பொழுது, நீங்கள் உங்க காணிக்கைகள்னால தாங்கலாம், ஒருவேளை உங்களுடைய ஜெபங்கள்னால தாங்கலாம், ஒருவேளை உங்களுடைய அர்ப்பணிப்புகள்னால நீங்க தாங்கலாம், ஒருவேளை கர்த்தருக்கு ஏதாவது ஒரு வகையில ஊழியம் செய்வதற்காக நீங்கள் அர்ப்பணிக்கப்பட்டு ஏதாவது ஒரு வகையில உலக காரியங்களோடு உங்களுடைய வாழ்க்கை நின்று விடாமல் கர்த்தருக்கென்று ஏதாவது ஒரு ஊழியத்தை நீங்கள் அவருக்கென்று நீங்கள் தியாகமாய் செய்து வரும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற சுதந்திரம் இப்படிப்பட்ட சுதந்திரமா இருக்கிறது. ஏன்னா உங்களுக்கு விரோதமா எழும்புகிற எல்லா ஆயுதத்தையும் வாய்க்காதே போக செய்கிறது மாத்திரமல்ல, உங்களுக்கு விரோதமா எழும்புகிற எல்லா நாவையும் குற்றப்படுத்தி உங்களுடைய ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்துகிற தேவனா இருக்கார். ஏன்னா அதை உங்களுக்கு சுதந்திரமாய் கொடுத்து விட்டார். மற்றவர்கள் குற்றப்படுத்துவதை நீங்க வந்து அதை என்ன பண்ணுவீங்கன்னா, அதை வெற்றி கொண்டு அவர்களுக்கு முன்பாக ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழுவதற்கு ஆண்டவர் உங்களுக்கு சுதந்திரமாய் உங்களுக்கு தெரிந்து கொண்டிருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஒருவேளை நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையில இப்படியே நம்ம போய்கொண்டு இருப்போம், சுயமாவே நம்ம தேடிக்கொண்டு இருப்போம் என்றால், அந்த வாழ்க்கையை விட்டு விட்டு கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற ஒரு ஊழியக்காரன் அனுபவம் உள்ள ஒரு வாழ்க்கையை நீங்கள் மாறும் பொழுது கண்டிப்பா நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு விரோதமா எழும்புகிற எல்லாவற்றையும் ஆண்டவர் முறியடித்து போடுவார். நாவா இருந்தாலும் சரி, ஒருவேளை வாயா இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் ஆண்டவர் முறியடித்து ஆண்டவர் உங்களோட இருந்து உங்களுக்கு நீதி செய்கிற தேவனா இருக்கார், உங்களுக்கு தயவு செய்கிற தேவனா இருக்கார் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அப்படிப்பட்ட வாழ்க்கையை மாற்றி அமைக்க வேண்டும். அப்பொழுது ஆண்டவருடைய சுதந்திரத்தில் நீங்கள் பங்கேற்க முடியும். எல்லா விதத்திலும் ஆண்டவர் உங்களோட இருந்து உங்களை வழி நடத்துகிற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். அன்பின் நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஏசப்பா, எங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிற அப்பா குற்றங்கள் குறைவுகள் எல்லாவற்றையும் ஒரு விசை கழுவி மன்னிங்க. எங்களுக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள் அநேகர், எங்களுக்கு விரோதமாய் ஆயுதமாய் எழும்புகிற மனிதர்கள் அநேகர் சுவாமி. அவைகள் எல்லாம் முறியடித்து போக வேண்டும் என்றால் நாங்கள் கர்த்தருடைய சுதந்திரத்துல காணப்பட வேண்டுமே சுவாமி. அப்பா, உம்முடைய ஊழியக்காரன் சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டால்தான் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்று பார்க்கிறோம். ஒருவேளை அப்பா நாங்கள் சுயமாய் வாழ்ந்திருந்தால் எங்களை தயவாய் மன்னிங்க அப்பா. எங்களுக்குள்ள முதலாவது ஒரு அப்பா தகப்பனை மற்றவர்களுக்காக ஜெபிக்கிற காரியம் எங்களுக்குள்ள கடந்து வர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அதோட மாத்திரம் இல்ல, சபைக்குள்ள ஏசப்பா எங்களுக்கு அப்பா தகப்பனே அப்பா ஊழியர்களுக்குள்ள அநேக ஊழியங்களை அப்பா அநேகரை தாங்குகிறவர்களாய் எங்கள் வாழ்க்கை மாறி கர்த்தருடைய ஊழியக்காரன் லிஸ்ட்ல அப்பா எங்களுடைய பேரும் பங்கும் சுதந்திரமும் அடைய என் தேவநாயகத்தில் எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைங்க. எங்களை அப்பா மென்மேலும் பலுகி பெருக பண்ணுங்க. மீட்பர் இரட்சகருமாக இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you, God bless you.